வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க இருக்குது. வத்தலகுண்டு நம்ம திண்டுக்கல் டு தேனி பைபாஸ்லேருந்து வத்தலகுண்டு லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டம் வந்து வந்துடுதுங்க. மொத்தம் நாலரை ஏக்கர் பட்டா நிலம், ரெண்டு ஏக்கர் பீமா நிலம். மொத்தம் தோட்டம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா இது எலுமிச்சை வந்து பயிரிட்டிருக்காங்க. ப்ளஸ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தென்னை, மாமரங்கள் இதெல்லாமே இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி, கிணறு சர்வீஸு, இலவச சர்வீஸ் தாங்க. ஒரு ரூம் ஒன்று இருக்குது, மாட்டு கொட்டகை இருக்குது, ஆட்டு கொட்டகை இருக்குது, ஃபார்ம் ஹவுஸு, அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு ஏக்கர் பீமா நிலத்தையும் நம்மளே அனுபவிச்சுக்கலாம். ரூமு, இது ஆட்டு கொட்டகை. ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் லாபம் மட்டுமே வர மாதிரி இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எலுமிச்சை கொடுக்கும். ப்ளஸ் உள்ள தென்னை இருக்குது, வாழை இருக்குது, மா இருக்குது. அருமையான செம்மண் பூமிங்க. இது கிணறுங்க, நல்லா பெரிய கிணறு தான். நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க இது. இந்த ஏரியா சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இருக்கும். தண்ணி அருமையாக இருக்கிற ஏரியா. அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு வந்து என்றைக்குமே பஞ்சம் கிடையாது. கொடைக்கானலோட மலையோட அடிவாரம். நம்ம இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ரோட்டுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ரீச் ஆகிடலாம். ஃபுல்லாக தோட்டத்தை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. செம்மண், அருமையான செம்மண் பூமிங்க இது. வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கான வழின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு நூறு மீட்ரு கம்மியாக தான் இருக்குங்க. நூறு மீட்டருக்கு ஒரு இரநூறு அடி வரும், அந்த அளவுக்கு வருங்க. நம்ம மண் பாதையில் போகணும். மண் பாதைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ஐம்பது அடி தாராளமாக வருங்க. அந்த அளவுக்கு நல்லா மண் பாதை இருக்குது. லாரி காரு எல்லாமே போகும். நல்லா அருமையான தோட்டம். நம்மளுக்கு த தார் ரோட்லேருந்து ஒரு மூணாவது தோட்டமாக இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க.
மெயினாக இதில் வருமானம்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. இதில் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா மாடு ஆடு இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த எலுமிச்சை இல்லாமல் ப்ளஸ் மாங்காய் இந்த மாதிரியும் இருக்குது, அதுவும் வருமானம் வரும். நம்ம அந்த ஆடு மாடு அதிலேருந்து ஈல்டு எடுக்கலாம். ரொம்ப அருமையான லேண்டு வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரில் வாங்க, சைட்டு பார்க்கலாம்.